பக்கத்துல வாங்க. ஆப்ரேஷன்லாம் பண்ண வேண்டாம், உங்களை சரியாக்கிடலாம், கவலைப்பட வேண்டாம். சரியா? ஆமா. பணத்தை இழந்துட்டோமே, அதை வாங்கி தந்தா போதுமா? வேற என்ன வேணும்?
அதுக்கு பேர் எனக்கு தலைமுடி சார்.
அவ்வளவுதானா? கண்ட ரெண்டு ஒட்டாம இருங்க. அவன் பேர் என்ன?
அமெரிக்காவில் ஆரவ்.
அவன் பேர்
தொடாம இருக்கணுமா ரெண்டு பேருமே?
தொடாம இருக்கணும். போல மனத்தை என் பக்கத்துல கொண்டு வாங்க. ஆளாளுக்கு சிந்திக்காதீங்க. என்ன இல்லைங்க முதல்ல. ஆ, அவன் பேர் என்ன வேண்டாம்?
ஆரவ்.
முடி ஒன்றும் கொட்டலை. அப்படி பிறப்பா இருக்கும் பொழுதே சில இடங்கள் வழுக்கையா இருக்கிறது மாதிரி உள்ள நிலைமை ஏற்பட்டிருக்கு.
முதல்ல முடி இருந்துச்சு.
கொட்டி இருக்கும், வழுக்கையா இருக்கு. என்ன விஷயம்?
முதல்ல நல்ல முடி எதுவும் இல்லை.
எதுவும் மாத்திரைகள் எதுவும் போட்டீங்களா? இல்லம்மா, மாத்திரையெல்லாம் போட்டிருக்க, அதனுடைய எஃபெக்ட் இருக்குன்னு கணக்குல இருக்க. இன்னும் கொஞ்சம் கண்ணை மூடுங்க, பார்ப்பேன், பார்க்குறேன் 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 பேசுவோம். சரி, உட்காந்து கும்பிட்டு வாங்க. ரைட் சைடு மட்டும் ரொம்ப கோட்டையா இருக்கு. நீங்களாம் சின்னையானே என்ன இருக்கு பாப்பா? இந்த வருஷம் சபரிமலை ஐயப்பசாமி வழிபாடுக்குரிய மாதம் எதுப்பா? கார்த்திகை தீபத்திலிருந்து மார்கழி முப்பதுக்குள்ள அவருடைய தலையில முடி புதுமையாக தோன்றும். எந்த குறையும் இல்லாத உத்தம பிள்ளையாக இருப்பான். இழந்து போன பத்து லட்சமும் எட்டு லட்சம் கிடைக்கும். பாக்கி ரெண்டு லட்சம் பக்கத்துல வா, இப்படி இருக்கும்.
கோர்ட்டு கேஸெல்லாம் கரெக்டாக இருக்குது. நான் ஒன்றும் முடியல.
முடியல, முடித்தார். பொறுமையா சந்தோஷமா. ஏன் இவ்வளவு லேட்டு?
இல்லை, பொம்பளைன்னு சொன்னீங்க.
பொம்பளையா தானே குழப்பமே நாட்டுல. சும்மா தப்பா சொல்லிட்டேன், தப்பா சொல்லிட்டேன், தப்பா சொல்லிட்டேன். காரணம் சொல்லுவாங்க. நான் அதை ரெண்டாம் தரம் சொல்லிருக்கணும். என்னடா, எத்தனை மனிதர்கள் உலகத்திலே. இதுக்கடுத்து ரெண்டு ஒன்னா பேசி நம்ம என்ன செய்ய போறோம்? ஆனா அந்த உலக வாழ்க்கையை சந்தோஷமா கழிக்கணும்ல. ஆனா இப்பவுமே ஏடா கூடமான பேச்சு தேவையில்லாம, நீ உன் கூட நான் இருக்க வேண்டாம், நீ ஏன் கூட இருக்க வேண்டாம், போயா வெளிய அப்படின்னு எடுத்தெறிஞ்சு நடக்கக்கூடிய நடைமுறை. அவ பக்கத்துல கொஞ்சம் மெஜாரிட்டியை சேர்த்துக்கிட்டு உன்னை அடிக்கடி இழிவுபடுத்துற வார்த்தை இதெல்லாம் நடக்குதா? காரணம் பாத்தியா, ஒட்டச்சி நம்மளாம் செய்தா. அதுக்காண்டி நீங்க எல்லாம் குழப்பிக்கிறாங்க. அப்படி செய்யறவோட நம்ம குற்றவாளின்னு சொல்றோம். நல்லவங்களை நம்ம சொல்ல முடியுமா? இது ஒண்ணு ஆட்டி வைக்கலாம் அவனை.
அதனால இந்த மனநிலைகள் ஏன் கருப்பசாமி தோன்றுச்சுன்னு கேட்டேன். அங்காளம்மன் எங்கப்பா இருக்கா?
இந்த முன்னாள் திரு திருநெல்வேலி.
இருக்குதா? கண்டுபிடிக்கப்பா. அம்மா கொஞ்சம் அந்த இடத்துல அவன் மனத்தை பக்குவப்படுத்தி ஒற்றுமையான வாழ்க்கையை தாரேன். இழந்து போன பணங்களை மீட்டி தெளிவாக்கி தாரேன். அவன் மூலமா நிறைய பணங்கள் நஷ்டம் ஆயிருக்கு. அதுலயும் கொஞ்சம் வருத்தங்கள் உள் மனசுக்குள்ள ஓடுது. அதையும் ஜெயித்து தந்தா போதுங்களா? காலம் என்னக்கா
ஒப்புக்கணும்.
நான் விவரமா உட்கார்ந்து சொல்றேன்டா. இந்தாப்பா விளையாட்டு இல்லை, விஷயமாக நடக்கும். வெற்றி ஜெயிச்சுவா. உன் மனசு புண்படாம வாழ வைக்கிறேன். நல்லா இருக்காரு, ஆனந்தமாக இருப்பார். தன்னுடைய மகனை பற்றி கேட்க வந்தது யார்? மகன் இன் இன் ஆண்பால் மகன். எங்க இருக்கான் மகன்?
மாங்காடு மாங்காடு திருநெல்வேலி.
மாங்காட்டு இருக்கான். என்ன செய்தான்?
அவன் கல்யாணம் சொல்லுவாங்க.
நீ எதுக்கு கல்யாணம்?
நானும் கல்யாணம்
அவனா கல்யாணம் முடிச்சுக்கிறதுக்கு பேச வந்திருக்கியா?
இல்லை, நானே
அப்படி காட்டு. ஏன்னா அவனா முடிக்கணும்னா நிலைமை இருக்கு. அதுக்கு என்ன செய்யணும்னு கேட்டேன்.
நான் பார்த்துருக்கேன்.
முடிஞ்சே?
நானே தான் பார்த்துருக்கேன்.
இல்ல இல்ல இன்னொரு தடவை கண்டுபிடிச்சணும். இன்னொரு தடவை அதெல்லாம் விட முடியாது. என்னடா உடனே யாரெல்லாம் வந்து
எங்க அக்கா பையன்.
உட்காரலாம். முனீஸ்வர சாமி எங்கேயும் இருக்காரா?
பரிவதிக்கார மனுஷன்
இருக்கார். என்ன விநாயக பெருமான் எங்கப்பா இருக்கிறார்?
மைண்ட் கொஞ்சம்
கால் வந்து. ஏன்னா அந்த எல்லைக்குள்ள போய் பார்த்தேன். அதான் முருகா என்ன நடக்கும்? ஓஹோ உண்மையா இருக்காங்க. எப்ப அவனுக்கு உடம்புல ஒரு பகுதியில வலிக்குன்னு சொன்னானே, அதெல்லாம் அவன்கிட்ட சொன்னானா? சொல்லலையா? அவனுக்கு கொஞ்சம் கேளுப்பா. சொன்னதுக்கு மாற்றப்பட்டு சொல்லாம வச்சிருக்கான் மனசுக்குள்ள. புரியுதா? புரியுதா புரியலையா?
புரியுது புரியுது.
என்ன புரியும்னு நினைக்கிற நீ? சொல்ல முடியாத இடங்கள்ல கொஞ்சம் வலி இருக்குப்பா, அதனால உன்கிட்ட சொல்லல. அதை நான் தீர்த்து தாரேன். இந்த கல்யாணத்தை வரக்கூடிய பங்குனி மாதத்துல நடத்தி தந்துடுறேன். என்னை இருந்து பார்த்துட்டு போ, உனக்கு நான் ஜெயிச்சுட்டேன். நல்லா இருக்கும்.
அவங்க அம்மா
ஆமா, அடுத்த உத்தரவுல அவளை எழுப்பி விடுவோம். சந்தோஷமா இருப்பான். புண்ணியமடைவாய் மகனே, வாழ்க. கர்மசாமிக்கு
அரோகரா.
கொடுத்துருக்கியா? வேலைக்கு யாரும் அப்ளிகேஷனா பயோடேட்டா போட்டு கொடுத்துருக்கீங்களா? மெட்ராஸ் தான் உனக்கு.
வெளிநாட்டுக்கு
உனக்கு எந்த ஒரு
நாங்கள்
நீ மெட்ராஸ்ல இருக்கியா? நான் இப்ப மெட்ராஸ்ல உள்ளவங்களை கேட்டுட்டு இருக்கேன். வேலை விஷயமாக முயற்சி செய்தது யாருக்கு?
வழி விடுங்க, வழி விடுங்க.
யாருக்குப்பா?
என்ன ஒரு
என்ன படிச்சிருக்கடா? காரணம் அவர் என்ன நினைச்சார்? நான் அவரை பார்த்த உடனே, இவன் எங்க படிச்சிருக்க போறான், இவன் எங்க வேலைக்கு முயற்சி பண்ணிருக்க போறான் அப்படின்னு சாமி பார்த்தாரோ அப்படின்னு அவன் என்னைய நினைக்கான். நான் அவன் உருவத்தையோ அவன் உடலையோ நான் நினைக்கல, அவன் ஆத்மாவை தான் நான் நினைச்சேன். சரியா? வந்து உட்காருங்க, மனம் கோணாம.
உள்ள தள்ளி போயிடும்.
பன்னிரெண்டு ஆண்டுகள் உங்க குடும்பத்துல சனி பகவானுடைய தோஷத்தால சுழண்டு சுழண்டு வறுமையும் கொடுமையும் பண ஏமாற்றமும் இருப்பிடம் பறிபோயும் நோயாலும் பிணியாலும் கஷ்டப்பட்டு மற்றவர்களிடம் மாற்றைப்பட்டு உதவி பெற்று அவங்க முன்னால நிமிர்ந்து நிற்க முடியாத துயரத்தை அடைந்து இதுவரை இந்த உலக வாழ்க்கையை கழிச்சார். இவன் ஒருத்தனை தான் உத்தரமா வச்சு வாழணும். இவனுக்கு வேலை கிடைக்குமா அப்படின்னு ஒரு முடிவு. உனக்கு என்ன வேலைடா வேணும்? கம்பெனில பிரைவேட்டா வேணுமா, அரசாங்கத்துல வேணுமா? எதா இருந்தாலும் பரவாயில்லைங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் என்னன்னா, எப்படியோ சம்பளம் கிடைக்கணும், பெற்றோர்களை காப்பாற்றணும் ஒரு வழி இருக்கணும். கண்ண முடுறா, உன்னைய கொஞ்சம் பாக்குறேன். மெட்ரோல எதுவும் வேலை வேணும்னு நினைச்சேடா? சென்ட்ரல் கவர்மெண்ட் அதுல உனக்கு ஒரு பணி இருக்கு, புரியுதா? அதுல கவர்மெண்ட் உத்தியோகம் கிடைக்கும். அதுக்கு முன்னால பிரைவேட்ல உனக்கு வேலையும் தான். அதுக்கு இடையில ஒரு பொம்பளை பிள்ளையால உன் மனசு கொஞ்சம் பாதிக்கும். மாட்டாம உன்னை காப்பாத்தி தூக்கி எடுத்து ஜெயிக்கணும். நல்லா இருக்கும். ஆமா,
இல்லை, தொழில் பண்ணலாம் தரம் பங்காளி.
பக்கத்துல வரணும். உன்னுடைய சொந்த ஊர் எங்க? தென் திசையை காட்டுதப்பா. கர்மசாமிக்கு பங்காளியால பிரச்சனை வராது, எல்லாம் நிறைவேறும்.
அரோகரா.
நல்லா இருக்கும்.
கருப்பசாமிக்கு விடக்கூடாது.
அரோரா.
அப்படியா? அப்படியா? டாக்குமெண்ட் சம்பந்தமான மனக்குழப்பம், வீட்டு பத்திரம் சம்பந்தமா, பேங்க் சம்பந்தமா? காரணம் பேங்க்ல உனக்கு என்ன பிரச்சனை?
லோன் வாங்கணும்.
எதை வச்சு லோன் வாங்கின?
அது பத்திரம் வச்சு.
இப்ப நான் இங்கிலீஷ்ல தானே பேசினேன், நீ ரொம்ப கெட்டிக்காரம்லாடா. காரணம் இங்கிலீஷ்ல பேசினாலே புரியக்கூடிய உலகத்துல நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். உண்மையா இல்லையா? என்னடா தம்பி
உட்காருங்க.
ஏழு என் கண்ணுல ஒழுங்கா நீ விழுந்துகிட்டே இருக்க, பாரு.
முன்னுங்க முன்னுங்க முன்னுங்க.
இன்னொரு தரம் கால் வந்துட்டுவான். நல்ல பையன், தங்கமான பிள்ளை. அப்பா அம்மாவா நைஸா பேசி ஏமாத்துவான். நல்ல பையன், கெட்டிக்கார பையன். தம்பி வா உட்கார். கடன் பட்டதை சொல்லணுமா? இந்த கடன் இருந்து உன்னை மீட்டு தந்தா போதுமா? போதும். இப்போ குடும்பத்தை விட்டு அப்பாற்பட்டு போக வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்திருக்கேன். அதுக்கு என்னடா பண்ண போறேன்? குடும்பத்தை ஒண்ணு சேர்த்து தானே. ஆனா இன்னொரு நாலே கால் மாதத்துக்கு இந்த கிரக நிலை இப்படி இருக்கும். மனம் தளராத, எல்லாரையும் உன் பேச்சை கேட்க வைக்கிறேன். உனக்கு பணத்தையும் தரேன். போதும்லாடா? கால் வந்துட்டு வா. குடும்பம் எப்படியும் போகுது, கடை தெளிச்சா போதும் வா. முடிவுக்கு வந்துட்டான். எல்லா விரக்தியும் வேதனையும் தான். என்ன செய்ய முடியும்? வெற்றிவேல் முருகனுக்கு.
அரோரா.
தணிகை மலைக்கு போயிருக்கியா? என்னைக்கு போனேன்? ஒரு முறை போய் தரிசனத்தை மட்டும் வா, என்னைய வந்து பாரு. இந்த பணம் கிடைச்சாச்சு, நல்லா இருக்கா? கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு நான்கு நேரி எல்லை,
அரோரா. அரோரா.
நாங்குநேரி
நான்கு நேரி எல்லை.
வாங்க, சீக்கிரம் வாங்கண்ணே, உள்ள வாங்க.
நாங்குநேரி நாங்குநேரி சாமி கூப்பிடுறாங்க, வாங்க.
எந்த ஊருடா தம்பி?
நாங்க இப்போ பாருங்க.
கால் வந்துட்டுவா தம்பி. இன்னும் ஒரு முறை கால் வந்துடுவாங்க. வணங்குறது கருப்பசாமி, கூட வருவது சுடமாடசாமி. குளத்துக்கரையில் இருக்காரா? இருக்காரா? குளத்துக்கரை பக்கம் சுடமாடசாமி தெரியுறாரே, இருக்காரா? இருக்காரா? கால் அப்படியா? மனம் கனிந்தே. தம்பி என்ன வேணும் உனக்கு?
இடத்து விற்பனைக்கு அந்த இடம்.
கண்ணை முடிக்கா, நீ ஒரே கேள்விதான் கேட்க வந்திருக்க, அவன் வருவானான்னு பாரு. ஒரு பொம்பளை தாண்டா அதுக்கு ரொம்ப எதிர்ப்பா இருக்கா. உண்மையடா? இந்தா அதை சக்சஸ் ஆகியாச்சு, கொஞ்சம் பணம் கட்ட வேண்டியிருக்கும், கண் முடித்தனமா வாங்கி தந்துருந்தான். ஓடிப்போ. எப்படி வாங்கி தானே என்கிட்ட வந்துட்டு அடைக்கலமானவங்களை காப்பாற்றணும்ல. அடுத்த கேள்விக்கு இடம் இல்லை, பின்னால பேசலாம்.
எவ்வளோ நேரம்?
முப்பத்தி எட்டு நாள் ஆகும். போ. முடிஞ்ச பிறகு சந்தோஷமா என்னை வந்து பார்த்துடா, பாட்டோட வா. போ. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு சூர் ஓ ஓ சூர்னு அர்த்தம். தலைகளை சொல்லி பார்த்தேன், சத்தியமா தப்பா
ஓசூர் ஓசூர்.
உள்ள திரும்பி பார்க்கணும்.
உன் வீட்டு எல்லைக்கு நான் போற வழியில வலது புறத்துல ஒரு அம்மன் கோயிலும் இடப்புறத்து டேனிங்ல ஒரு விநாயகரும் இருக்கிறாங்க. சரிதானா? கால் வந்து அது யார் போட்டிருக்கா? பக்கத்துல ஒரு டீ கடை வருது, அது எங்க இருக்கு? இப்போ உனக்கு இழந்து போன பணத்தை மீட்டு தரணும், உன் பிள்ளைகளுடைய வாழ்க்கைக்கு நல்ல வழிகாட்டி தரணும். இந்த ரெண்டையும் சரி விட்டா போதுங்களா? இதுல யாரு என்ன பேசினாலும் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை சாமி, இந்த ரெண்டையும் எனக்கு முடித்திருந்தா போதும்னு கேட்கிறேன். கண்ணை முடிக்கா,
பையனுக்கு கல்யாணம் பத்து லட்சம் ரூபாய்
பக்கத்துல வா. இந்தா பணத்தை வாங்கி தரேன், பிள்ளைக்கு நான் வாழ்க்கையை தை மாதத்துக்குள்ள அமைச்சு தரேன். சந்தோஷம். அடுத்து எது
தேங்காய் வியாபாரம் பண்ணிட்டு
படித்தா நல்லா தேங்காய் வியாபாரம் பார்த்தியா? கண்ணை மூடி பார்ப்போம். கண்ணை நின்னுக்கா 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 கண்ணை முடிக்கா நின்னு. அடுத்த உத்தரவுல வியாபாரத்தை பத்தி பேசுவோம். போயிட்டு நல்லா. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு அப்படியா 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 அப்படியா. சேலம் எல்லை சேலம்.
போங்க போங்க.
மஞ்சி மஞ்சி இந்தாண்டு வந்துரு, அங்க வந்துரு, அங்க போகக்கூடாது, அங்க போயிரு.
கூப்பிட்டா போகணும்.
ஆசையே அலை போலே நாமல்லாதன் மேலே ஓட போலே ஆடிடுவோமே வாழ்நாளிலே. பருவம் என்னும் ஆற்றிலே இளமை மீண்டும் வருமா, சுகம் தருமா, முதுமையே சுகமா, கால வகுத்த கணக்கினை அங்கே யார் காணுவார்? யார் பாடினது? திருச்சி லோகநாதன் அவர்கள் பாடிய பாடல், அப்படித்தானே? எஸ் எஸ் ஆர் கதாநாயகன் நடிச்சார். என்ன பண்ணாது? தை பிறந்தால் வழி பிறக்குமா? சரி, பிறக்கட்டுமா பார்ப்போம். என்ன கருப்பசாமி, நான் மனசுக்குள்ள ஒரு நட்பு இருக்கு, அந்த நட்பை ஒருவரால கட்டப்பட்டு இருக்கு, அதை எனக்கு செட் பண்ணி கொடுப்பான்னு கேட்டு வந்துட்டான் ஒரு பெண்ணடியா. வணக்கண்ணே, நல்லா இருக்கீங்களா? நல்ல காலோட புரிய முடியலையாம்மா? சபா கால் வரலாம். இந்த உத்தரவுல நட்புக்கு தான் முதல்ல இடம் கொடுத்து அந்த பிரிவை மாற்றி யாருடைய தடதல் இல்லாம ஒன்று சேர்த்து கூப்பிட்டு அழைப்பார்கள், கூடி மகிழலாம். அடுத்த உத்தரவு பின்னால் கருப்பசாமிக்கு புண்ணியவாது உனக்கு வேண்டாம். கருப்பசாமிக்கு அதே சேலம் எல்லை.
அரோகரா.
என்ன பாலத்துக்கு கீழே உங்க வீட்டுக்கு பாலத்துக்கு கீழே போகுது அப்படியா? கால். நானும் குதிரை ஓட்டுவேன் தெரியுமா உனக்கு? எங்க உடம்பு போயிடலாம்.
சின்ன சின்ன கடைகளா தாண்டி போகுது. என்ன உன் பிள்ளைகளுடைய வாழ்க்கையை பார்த்தேன், பிடிவாதமான குணத்தோட அவளை வந்து வெறுத்து ஒதுக்கணுங்கிற ஒரு நிலைமையில இப்போ உன்னை சவால் விட்டு அவ அப்ப என்ன செய்யறான்னு பார்த்துருவோம் அப்படிங்கிற முடிவுல உன்னை இப்போ பதம் பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ உன் பிள்ளைய அங்க சேர்த்து வைக்கணுமா, அந்த திமிரு உள்ளவங்களுக்கு நீக்கிடணுமா? கால் வந்துருவாங்க. கருப்பசாமிக்கு
அரோரா.
கூட வாரேன், கூப்பிட்டு கூடி வாழ வைக்கிறேன், என்னைய பார்த்து போப்பான். கருப்பசாமிக்கு அதே சேலம் எல்லை நிலம் சம்பந்தமான மனக்குறை வேதனை உடையது யார்?
அரோரா.
என்னடா நிலம் கிடைக்கலையா? போன போனோம்ல கொலாட்டம் தான். சென்னை உள்ளவங்களுக்கு தான் கொலாட்டம் டாக்குமெண்ட்டை பத்தி தெரியும்.
அடமானம் அடமானம் அடமானம்.
இல்லையா? அடமானம். அந்த அடமானத்தை இன்னொரு வகையில டெக்னிக்கல் பண்ணது அது ஒரு கொலாட்டம் தான். பண்ணி விடு, உன்னை காப்பாத்துறதுக்கு வேற வழி இல்ல, புரியுதா? காப்பாத்தார். இந்தா பணம் வாங்கிக்கா, டாக்குமெண்ட் பெனிஃபிட்டும் கரெக்டா இருக்கும், எந்த குறையில்லாம இருக்கிறாங்க. ஒரு லீகல் அட்வைஸ் உனக்கு துணை கொடுப்போம், கொஞ்சம் பணத்தை கொடுத்துக்கோ, ஓட்டுப்போ. நல்லா கருப்பசாமி. ஆமா ஆமா. ஆ சேலம் எல்லை டாக்குமெண்ட் சம்பந்தமாக நீதித்துறைக்கு யாரும் போயிருக்கீங்களா? நீதிமன்றம் போயிருக்காப்பா? கால். நான் இப்ப இங்க இருக்கேன், நான் இப்ப அங்க இருக்கேன். இன்னொரு தடவை கால் வந்துட்டாப்பா, அளப்பாயுதுடா உன் மனசு, கவலைப்படலடா. ஆ சரி, இந்த நீதித்துறையில உனக்கு வெற்றியை வாங்கி தந்தா போதுங்களா?
கீழ்கோர்ட்டு வழக்கு ஏஎச்சாமி, மேல்கோர்ட்டு அப்ளை.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒரே பேச்சுவார்த்தையில காம்ப்ரமைஸ் பண்ணி உனக்கு பிரச்சனை இல்லாம ஆக்கிட்டாரு. வேற என்ன வேணும்? வேற வேணும். எதிர்பார்க்காம என் வண்டி மேட்டூர் பக்கத்துல போகுது. உனக்கு எந்த ஊரு?
மேட்டூர்.
மேட்டூர் தான். கால் வந்துட்டு வா.
அப்படி குதிரை வண்டி வச்சிருக்கோம்னு நினைக்காதுங்க, பறக்கும் குதிரை வச்சிருக்கேன்.
சேலம் சேலம்
கருப்பசாமிக்கு
அரோரா.
சேலம்
சரி, இந்தா அந்த கொட்டி உனக்கு நீதியை உனக்கே வாங்கி தரேன். பிள்ளைகள் சம்பந்தமா மனக்குழப்பம் இருக்க வெற்றி ஆகிட்டேன் போ. யாருக்குடா ஆபரேஷன் பண்ணணும்?
போட்டு நீ
என் கட்டி மகளே வா, கண்ணாட்டியே வா.
நீ
கட்டி இருக்கா உடனே? ஏ தம்பி குடிப்பியா? இல்லன்னு சொல்ல முடியல, ஆமான்னு சொல்ல முடியல.
நான் கொஞ்சம்
நீர் குடிப்பீரா? நீர் குடிப்பீரா என்ன? பின்ன என்னம்மா இல்லைன்னு சொன்னீரே. நீ இடமாற்றம் வேறு தடுமாற்றம் வேறு. அப்படியா? கொஞ்சம் இந்த பிள்ளைய தனியை விட்டுட்டு நீ போ பாப்போம்.
நீ நான்
அங்க நில்லுங்கம்மா. நீங்க நீங்க எந்திரிச்சு அங்க நில்லுங்கம்மா.
அப்பா அப்பா அப்பா,
அங்க போல அங்க நில்லுங்க, அங்க நில்லுங்க.
ம்.
அறுவை சிகிச்சை செய்யலாம், ஆபத்துல அவ காப்பாத்தி தருவேன், அதுக்கு தேவையான பணங்களும் தருவேன்.
அப்பா நன்றி சாமி, நன்றி.
ஒரு நூறு ரூபா தானே. அறுவை சிகிச்சைக்கு பிறகு வெற்றியாக நடப்பாய். ஒரு ஐம்பது ரூபா தானா அண்ணா? ஒரு ஐம்பது ரூபா தானா? ஏய் டைரக்டர், என்ன எடுத்து வச்சிருக்கியா? கொண்டா கொண்டாடா. நான் போவேல யார்கிட்ட வாங்கன்னு கேட்கியா? ஏய் வாடாங்க, உண்மையான பக்தா வாடா என் செல்ல ஐயா. ஆ என் கட்டி என் தங்கத்தை பாரு. நான் ஏன் கேட்கிறேன்னு இவங்க யாருக்குமே தெரியாது. பாருடா என் பிள்ளைகளை பாருடா. ம் பிள்ளைக்கு பண்ணி இறக்கப்படணும்னு நினைச்சு கொண்டு வந்து தாரியே என் தங்கமே, நல்லா இருக்கு. வாழ்க மகனே, வாழ்க, ஆனந்தமா இருப்பா இருப்பா.
ஆமா, அதே மகேஸ்வரா பரமேஸ்வரா, உங்ககிட்ட பத்து ரூபா கொண்டாடு. உண்மையான பக்தனினுடைய பணம் தேவைப்படும். சுவாமியே
சரணமையப்பா.
தூரமா என் கணக்குல ஒரு ஆயிரம் ரூபா தாங்க. வா என் செல்லக்குட்டி, வா, வருக மகளே. வருக வருக பெரிய மனிதரே, வாழ்க. உம் நேராவது தர்மம் முந்த வேண்டாமா? வாழ்க வாழ்க. கர்மசாமிக்கு ஆமா சுவாமியே.
சரணமையப்பா.
மதியம் வாங்கிக்கங்க.
மடியில
முந்தி எப்படி பார்ப்போம்? லட்சங்களை ஒட்டிய பணம் வந்து சேரும். ஆபரேஷனுக்கு பிறகு அந்த பணத்தை வச்சு நீ முன்னேறக்கூடிய வாழ்க்கையும் கிடைக்கும். செல்வாக்கா இருப்ப, வெற்றியாகிறார். கவலைப்படாத, மனமும் சரியாகும், உடலும் சரியாகும். ஜெயிச்சிட்டார்.
நன்றி சொல்லு.
வாழ்க மகளே, வாழ்க. வற்றாத செல்வமே வாழ்க வாழ்க. உண்டா இந்த செல்லக்குட்டி,
ஆமா
எல்லாரும் ஒரு டீ குடிப்போம். மீண்டும் இந்த இந்த சேலம் எல்லையை நாம் தொடர்வோம், வெற்றியும் அடைவோம்.
மாமா உட்காரு. டீ குடிச்சிட்டு டீ குடிச்சிட்டு
கைவிடுற
உட்காரு.
எல்லாரும் சந்தோஷமா இருப்போம்.
உட்கார்.
ஒரு மகள் தான் வேலைக்கு செல்லும் இடத்தில் இருந்து ஒரு கணவனை தேர்ந்தெடுத்து வாழ வேண்டிய நிர்பந்தமான நிலையில் இருந்து புண்ணியமும் புகழுடைய வாழ்க்கையை செய்வாள். இன்னொரு மகள் உலகமிக்க குடும்பத்தோடு இணைந்து வாழக்கூடிய மனப்புறத்தை அடைவாள். ஒருவருக்கு அரசு உத்தியோகம் கிடைக்கும், இன்னொருவருக்கு ஒரு பிரைவேட்ல ஒரு பெரிய கம்பெனில எம்டி வர வேலை பார்ப்பாங்க. கால்.
வா மகளே, இந்தா. வாழ்க.
திருமணம் நல்ல மாதிரி நடக்கணும்.
வெற்றிகரமா நடக்கும், மங்களமா நடக்கும்.
சரி சாமி, ஒரு பிரச்சனை இல்லைன்னா நல்லது.
எல்லாம் நடந்தாச்சு, பங்காளி பகை நீங்கியாச்சு. சரி. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு. அதே சேலம் எல்லை என் பிள்ளை வாழ்க்கையை பத்தி தெளிவு கொடுக்கணும்னு கேட்டு வந்தது. என்னடா பிள்ளை வாழ்க்கை? அன்று ரெண்டா பச்சை மாதிரி பறக்காம்பைய.